Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபுல்லாக எங்கள் ஃபேமிலிக்குள்ளே எல்லா ஒரு 3 ஃபேமிலிக்கு சேர்த்து நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான். ஒரு பெரிய இன்சிடெண்ட் கைஸ். இது வந்து பெரிய வீடியோவாக போகும். இது வந்து 2 பார்ட்டாக தான் அப்லோட் பண்ணுவேன். சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க கைஸ். இந்த வீடியோ வந்து 2020 இந்த லாக்டவுன் டைமில் அப்போ நடந்த ஒரு இன்சிடெண்ட் கைஸ். இது வந்து ஆடி மாதம், ஆடி வெள்ளிலாம் நம்ம எங்கள் சைடு பர்டிகுலராக நிறையா ஊரில் ஆடி வெள்ளி இந்த மாதிரி நல்லா கடைப்பிடிப்பாங்க, இந்த மாதிரி கிராண்டாக பண்ணுவாங்க. ஆடி 18, அந்த ஆடி 18 அன்னைக்கு இந்த விஷயம் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு ஆடி 18 அன்னைக்கு எங்கள் வீட்டில் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஆடி 18க்கு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி சாப்பாடு இந்த மாதிரி நான்வெஜ், நாங்களாம் நான்வெஜ் ரெடி பண்ணுவோம். அந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் டைமில் சண்டை வந்துடுச்சு. வீட்டில் அப்பா சரக்கு சாப்பிட்டுட்டு சண்டை போட்டோன்னே அம்மா கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அண்ணா தான் போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்தாங்க. அம்மா போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி சித்தி, அம்மாவுக்கு சிஸ்டர்லாம் இருக்காங்க. அவங்க வீட்டில் சித்தப்பாக்கும் அவங்களுக்கு சண்டை போட்டுட்டு அவங்க வந்து பாட்டி வீட்டுக்கு வந்துட்டாங்க. சித்தியும் சண்டை போட்டுட்டு பாட்டி வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆல்ரெடி ஒரு சித்தி அங்கே இருப்பாங்க. அம்மாவும் போயிட்டாங்க, சித்தி போயிட்டாங்க. பாட்டி வீட்டில் அந்த டைம்ல வந்து கடலை போட்டிருக்காங்க வயல்ல. பாம்பு காய்ஸ் வெளியில இதான் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கு. பாட்டி வீட்டில் கடலை போட்டிருக்காங்க. அந்த டைம் கடலெல்லாம் பிடுங்குற டைம் பிடுங்கி போர் மாதிரி போட்டிருக்காங்க. போர் போட்டாச்சுன்னா நைட்லாம் வயலில் காவலுக்கு இருப்பாங்க. அம்மாவும் இந்த மாதிரி பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்களா. நைட் பாட்டி தாத்தா எல்லாருமே வயலுக்கு காவல் பார்த்துட்டு இருக்காங்க வயலில், கடலை வயலில். அம்மாவும் போயிட்டாங்க. சரி சித்தி எல்லாரும் வந்துட்டாங்கன்ட்டு எல்லாருமே சேர்ந்து காவல் பார்த்துட்டு இருக்காங்க. தம்பி போயிட்டாங்க. அந்த அன்னைக்கு நைட்டு நாங்களாம் இங்கே எங்கள் வீட்டில் இருக்கோம். நாங்கள் அப்பா எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கோம். இல்லை காய்ஸ், அப்பா அம்மா ஈவினிங் போயிட்டாங்கன்னா அப்பா தேடிட்டு நைட்டு ஒரு 8 மணிக்கெல்லாம் பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க சரக்கு சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக போதையில் வண்டியில் போயிட்டாங்க. அப்பா அன்னைக்கு அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. நாங்கள் எல்லாரும் இங்கே இருக்கோம். அன்னைக்கு நைட்டு எல்லாம் வயலுக்கு காவல் பார்த்துருந்தாங்க. சித்தப்பா ஃபுல்லாக சரக்கு சாப்பிட்டுட்டு கையில் அருவாளோட வந்து வயலில் என்னமோ என்னை துரத்துது, என்னை ஃபாலோ பண்ணுது, என்னமோ என்னை துரத்துன்னு ஃபுல்லாக அருவாளை கீழே போடலாம் கைஸ். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அந்த வயலை ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு வர ஃபுல்லாக சரக்கு சாப்பிட்ருக்காங்க போதை. அதோட ஃபுல்லாக வயலை ரவுண்ட் அடிக்கிற அருவாளை போட்டு வெட்டிட்டு எல்லாரும் என் பாட்டி அம்மா சித்தி எல்லாம் இந்த கடலை போர் போடுவாங்க. அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு உட்காந்துருக்காங்க. சித்தப்பாக்கு தெரியாம அருவா வச்சிருக்காங்க இல்லையா, போதையில எதனாவது பண்ணிடுவாங்கங்கிறதுனால மறைஞ்சிட்டு போய் போர் அங்கிட்டு உட்காந்துருக்காங்க. வருவாங்க, கொஞ்ச நேரம் நிற்பாதான் யாரையும் அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த டைம் இருட்டுல யாரோ நிற்கிறாங்க, அவனை வெட்ட போறேன் வெட்ட போறேன் அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்காங்க.
நைட்டு ஃபுல்லாக அப்படியே பண்ணியிருந்திருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக அம்மா பாட்டி எல்லாமே பார்த்து பயந்துருந்துருக்காங்க. அப்புறம் அப்பா போயிட்டாங்க. அப்பாவுக்கு போனோன்னு விஷயம் தெரிஞ்சு அப்பாவும் வயலுக்கு போயிருந்தாங்க. வயல் வந்து கொஞ்சம் தூரம் தானே, எல்லாருக்குமே தெரியும். எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாமே அம்மா அவங்க சிஸ்டர் அப்படி மாதிரி எல்லாம் ஒன்றா ஒரே ஃபேமிலி தானே தெரியும். அப்பா போனோடனே விடிய நைட்டு போய் சித்தி வீட்டில் பாட்டி வீட்டில் தூங்கிட்டு விடிஞ்சு தான் வயலுக்கு போயிருந்தாங்க. சித்தப்பா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இன்னொரு சித்தப்பாவும் இருக்காங்க, 2 சித்தப்பா. அந்த சித்தப்பாவை போய் பார்த்தா காலையில போகிறது தெளிஞ்ச பிறகு அதே மாதிரி பண்ணியிருந்திருக்காரு. அருவாளை எடுத்துட்டு எல்லாம் இப்படி அவரு கழுத்துலேயே இப்படி வச்சுட்டு இப்படி கட் பண்ணி போறது அந்த மாதிரி பண்ணிட்டே இருந்திருக்காங்க. சித்திக்கு பாட்டிக்கு எல்லாத்துக்கும் பயம் வந்துச்சு. நைட்டு தான் போதையில பண்ணாரு, சரி இப்போ எதுக்கு இப்படி பண்றாரு அந்த மாதிரி பயம் வந்திருக்கு. அவங்க சொல்ற பேச்சு கேட்கல. அவரும் தனியா பேசிட்டு யாரோ நிக்கிறாங்க, யாரோ கூப்பிடுறாங்க, என்னை கொல்ல போறான் அந்த மாதிரியே சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க காய்ஸ், இருந்திருக்கிறாங்க எங்க சித்தப்பா தான். அதுக்கப்புறம் ஒரு வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சனிக்கிழமை ஒரு மத்தியானம் ஒரு 12 11 மணி போல் எங்களுக்கு ஃபோன் வருது. இந்த மாதிரி சித்தப்பா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அதனால அம்மா அப்பா வரமாட்டாங்க, அவனை கோயிலுக்கு கூட்டிட்டு போறோம் அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர்லேருந்து இந்த சைடு சாலியமங்கலம் அம்மாப்பேட்டை அந்த மாதிரி லைன்ல ஏதோ ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க. 2 வண்டியில போயிருக்காங்க. ஒரு வண்டியில அப்பா சித்தப்பா இன்னொரு சித்தப்பா, இன்னொரு வண்டியில சித்தி இன்னொரு பையன் ஓட்டிட்டு போயிருக்காங்க. வண்டி தஞ்சாவூரை விட்டு தாண்டி சாலியமங்கலம் போற வழியிலலாம், சாலியமங்கலத்துக்கு முன்னாடியே காடு மாதிரி இருக்குமாங்க. ரோட்ல போறப்பயே வண்டியில நிப்பாட்ட சொல்லிட்டு பாத்ரூம் போறேன்னு சொல்லிட்டு இறங்குனவர் செருப்பு கூட போடலையாங்க. வண்டி விட்டு இறங்கி நேரா ஒரு காட்டுக்குள்ள ஓடுறாங்க, செருப்பும் போடல ஒண்ணும் போடல. அப்பா சித்தப்பாவெல்லாம் போக முடியல, பூரா நாயும் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. சரி இது நல்லா தான் இருக்கு, இதுல சொல்றேன். ஃபுல்லா எல்லா டாகுமே அப்பா சித்தப்பாவை துரத்துறாங்களாம். செருப்பு இல்லாம அவர் பாட்டுக்கு ஓடுறாங்க கைஸ். அந்த காட்டுக்குள்ள வந்து வராங்க. அப்பா வந்து சித்தப்பாவும் போய் பிடிக்கவே முடியல. துரத்தி போயிட்டே இருந்திருக்காங்க. ஒரு வழியா புடிச்சு கொண்டு வந்து வண்டியில உட்கார வச்சுட்டாங்களாம். கொண்டு போய் ஜோசியம் வாங்க, அந்த ஜோசியம் சாமி இதெல்லாம் பார்க்குவாங்க இல்லையா, அங்க போய் பார்க்க போயிருந்திருக்காங்க. பார்க்க போன இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல சொல்லியிருந்திருக்காங்க இந்த மாதிரி சரக்கு சாப்பிட்ருக்காங்க, அந்த மாதிரி சிக்கன் ரெடி பண்ணி சரக்கு சமைச்சு சாப்பிட்ருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருக்குது அந்த மாதிரி தெரிஞ்சிருந்திருக்கு. அப்புறம் தான் சித்தப்பா சுயநினைவு வந்தோன்னு கேட்டிருக்காங்க, எங்க போனீங்க என்ன பண்ணீங்க அந்த மாதிரி கேட்டோன்னே அவர் சொல்லியிருக்காரா. அப்போ சுயநினைவுல இருந்திருக்காரு. ஆமாண்ணா இந்த மாதிரி வயல்ல போய் கல் காய்ச்சினோம், கல் இல்லை சரக்கு காய்ச்சினோம், சிக்கனை ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம், எல்லாரும் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க, என்னால் போக முடியல, நான் அங்கேயே படுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பா அவருக்கு பேய் மட்டும் பிடிக்கல கைஸ், அதோட சேர்ந்து மினியும் பிடிச்சிருந்துருக்கு, கோட்டை மினின்னு சொல்றாங்க, கோட்டை மினியும் பிடிச்சிருந்துருக்கு. எனக்கு தெரியல, நான் முனியாண்டவர் ஒரு 2 சாமி அந்த மாதிரி கேள்விப்பட்டேன். கோட்டை மினி தான் இருக்காங்களாம். கோட்டை மினி பிடிச்சிருந்துருக்கு. அந்த முனி பிடிச்சிச்சுன்னா விடாதான், ஃபுல்லாக ஃபேமிலியை காலி பண்ணுமா. கோட்டை மினி பிடிச்சிருந்துருக்கு இவருக்கு. இந்த அடுத்த வெள்ளிக்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை ஆடி 18 வெள்ளிக்கிழமை வரல கைஸ், ஆடி 18 வந்துருச்சு. சாரி சார் நான் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு ஆடி 18 முடிச்சுட்டு 2 நாளைக்கு அப்புறம் ஜோசியம் போகுது. 2 நாளைக்கு அப்புறம் தான் ஃப்ரைடே வருது.
அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த ஃப்ரைடே இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ள இவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு, வெள்ளிக்கிழமைக்குள்ள இவனை இந்த ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் அவனை காப்பாற்றி வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிற கோயிலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு அந்த சாமியார் சொல்லியிருந்திருக்காங்க. வீரம்மா காளி கோயில்னு சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து செங்கிப்பட்டி போனீங்கன்னா அங்கிட்டு காளி கோயில் எங்களுக்கு பர்டிகுலராக இங்கே உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாம் நிறைய பேருக்கு அது குலதெய்வமாகவும் இருக்குது. இங்கெல்லாம் கெடா வெட்ட போவாங்கன்னா ஒரு டைம் போயிருக்கேன் அந்த கோயிலுக்கு. அந்த கோயிலுக்கு போயிட்டு நைட்டு ஒரு நாள் மட்டும் அங்கே ஸ்டே பண்ணி வெள்ளிக்கிழமை மட்டும் அங்கே வச்சிருங்க, வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அங்கே இருந்தாங்கன்னா சரியாக போயிடும்னு சொல்லியிருந்திருக்காங்க. வியாழக்கிழமை காலையில் போயிட்டாங்க, வெள்ளிக்கிழமை இல்லை. அவர் நிறையா எங்களுக்கு தெரியல, நாங்கள் ஃபுல்லாக இங்கே இருக்கோம், எங்கள் ஃபேமிலி இல்லாமல் பாட்டி வீட்டில் சித்தப்பா கூட்டிகிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை காலையில சித்தப்பாவும் அந்த சித்தப்பாவும் மட்டும் போயிட்டாங்க, அப்பாலாம் போகல. ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஃபுல்லாக கோயிலுக்கு போகிற வரைக்கும் சுயநினைவு இல்லையா. அந்த கோயிலுக்கு வாசல் அந்த கொஞ்சம் முன்னாடியே ஒரு ரோடு மாதிரி இருக்குமா கைஸ், உள்ளார வண்டி போகிறதுக்கு முன்னாடியே ரோடு மாதிரி இருக்கும். அங்கே போனோன்னே ஃபுல்லாக அவருக்கு சுயநினைவு வந்துருச்சா, நல்லா பேசுகிறாராம், நல்லா சிரிக்கிறாராம். அந்த அப்பதான் சாப்பாடு கேட்டிருக்காரு, எனக்கு ரொம்ப பசிக்குதுடா, காசு கம்மியாக கொண்டு போயிருக்காங்க, சாப்பாடு வேணும்டான்னு. அந்த அப்போ சாப்பாடு வாங்கிட்டு அப்படி சாப்பிட்றாரு. அவர் 2 நாளாக சாப்பிடாத இருந்த மாதிரி சாப்பிட்றாரு. அவர் வந்து பீடி சாப்பிடுவாரு, பீடி கேட்டிருக்காரு. அப்புறம் பீடி வாங்கி கொடுத்துருக்காங்க. பீடி வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் டீ கேட்டிருக்காரு, டீ வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வியாழக்கிழமை ஃபுல்லாக நைட்டு அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. மறுநாள் காலைல எழுந்துச்சி அவரே தான் சொல்லியிருக்காரு, நான் நல்லா இருக்கேன்டா தம்பி, நான் இன்னுமே இங்கேயே வச்சுக்கோங்க, நான் நல்லா இருக்கேன், எனக்கு வேணா கயிறு போட்டுக்கோங்க, நான் வீட்டுக்கு போகிறேன், நான் நல்லா தான் இருக்கேன், எவ்வளோ நாள் காசு இல்லாமல் இங்கே உட்காந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மார்னிங் சொல்லியிருக்காரு. நல்லா சுயநினைவோட பேசணும்னு சித்தப்பாவும் நம்பிட்டாங்களாம். நம்பி கொண்டு வந்து அங்கேருந்து எங்கள் ஊருக்கு வரத்துக்கு ஒரு 2 hours 2 hours தான் வண்டியில தான் போயிருக்காங்க. வண்டியிலே கொண்டு வந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு விடாம அவங்க சித்தப்பா ஊர்லேயே போய் விட்டுட்டாங்க. சித்தப்பா ஊர் வந்து காட்டூர், காட்டூர்லேயே கொண்டு போய் விட்டுட்டாங்க. அப்போல்லாம் நல்லா தான் பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நான் நல்லா தான் இருக்கேன், போயிட்டு எங்கள் சித்தி பையன் தம்பிலாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் வர சொல்லு, பிள்ளைலாம் சாப்பிடாம ஓடிட்டான், சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்லாம், வெள்ளிக்கிழமை தானே சாமி கும்பிடணும், வர சொல்லு, அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. சித்தப்பா அங்கே விட்டுட்டு அவருக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இங்கே வந்து சித்தி அழைச்சிட்டு போய் இந்த மாதிரி நல்லா தான் இருக்கான், எல்லாம் சரியாயிடுச்சு, நீ போ சாப்பாடு ஆக்கி கொடு, அவன் பசிக்குது பசிக்குதுங்கிறான், சாப்பாடு ரெடி பண்ணி கொடு, இந்த மாதிரி அவனு அப்போ சித்தப்பாவும் சொல்லிட்டாங்க, சின்ன சித்தப்பாவும் சொல்லிட்டாங்க. சின்ன சித்தப்பா சொன்னாலும் சித்தி தம்பி, ஒரு தம்பி பாட்டி வீட்லயே இருக்கான், ஒரு தம்பியை கூட்டிட்டு சித்தி போயிட்டாங்களாம். அன்னைக்கு போயிட்டு ஃபுல்லாக நல்லா தான் இருந்தாங்க காய்ஸ். வீட்டுக்கு கீரை முடையிறதுக்கு கீரை கீரைங்கிற சாரி சார் கீத்து கூரை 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 முடையிறதுக்கு கூரை எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்துருக்காரு. வீட்டுக்கு ஃபுல்லாக விறகு, மழை வர டைம் ஆயிடுச்சு, அதனால விறகு உடச்சி தரேன், எல்லாம் விறகும் உடச்சி ஃபுல்லாக திண்ணையில எடுத்து வச்சுட்டு கொண்டக்கடலை ஃப்ரீயாக கொடுத்தாங்க தெரியுமா அந்த டைமில். ரேஷன் கடையில் 1 கிலோ 2 கிலோ 5, எங்களுக்கெல்லாம் 5 கிலோ கொடுத்தாங்க. கொண்டக்கடலை அரை கிலோவுக்கு மேலே ஃபுல்லாக இவ்வளோ எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டு முட்டை வாங்கிட்டு வந்து பொரிச்சு எல்லாம் ரெடி பண்ணி சாப்பாடு ரெடி பண்ணி சித்தப்பாவுக்கு சாப்பாடு போட்டால் ரசம் வச்சு சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் 6 மணி ஆயிடுச்சா, நீங்கள் இருங்க நான் போயிட்டு ஏதாச்சும் சிக்கன் எதுவும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புனவர் தான் போய் ஒரு பாட்டில் சரக்கு குடிச்சிருந்துருக்காரு.
வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டு 6 மணி ஆயிட்டாங்க கைஸ். ஃபுல்லாக டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டாங்க. போய் வீட்டுக்குள்ள அருவாளை எடுத்துட்டு 6 மணிக்கு துரத்த ஆரம்பிச்சிருக்காரு சித்தி தம்பியையும். 6 மணிலேருந்து ஃபுல்லாக துரத்தி துரத்தி அடிச்சு அந்த ஏரியாவில் ஒரு 10-15 வீடு தான் ஃபுல்லாக ஒரு மாதிரி மெயின் ரோடெலாம் இருக்கான்னா 10 வீடு தான் அங்கே இருக்கும். ஃபுல்லாக எல்லாத்தையுமே 2 பேர்த்தையும் துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க. நைட்டு 10 மணி வரையும் துரத்தி இருந்திருக்காரு. சித்தி எல்லாம் அங்கே பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்னு பார்த்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களை கொல்லாமல் விட மாட்டேன், கொல்லாமல் விட மாட்டேன் இதே மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபுல்லாக அவரும் மைண்டு சேஞ்ச் ஆகிட்டான். வாடா ஐயா, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அந்த மாதிரி கூட்டிட்டு போய் நல்ல மாதிரி பேசிட்டு கொண்டு போய் சாப்பாடு போட்டு சாப்பிட வச்சுட்டு தம்பி சித்தி படுக்க வச்சு நீங்கள் படுத்துருங்க அந்த வரேன்னு சொல்லிட்டு, சின்ன வீடு தான் கைஸ். ரொம்ப நான்லாம் நின்னேன்னா எனக்கு அப்படியே தலை இவ்வளோ உரசும், நான் ஹைட்டாக இருப்பேன், நான்லாம் நின்னேன்னா அப்படியே தலை உரசும். அந்த மாதிரி கூரை மேலே பரந்த மாதிரி போட்டு விறகு நிறையா அடுக்கியிருப்பாங்க. பாய் விரிச்சு போட்டுட்டு சித்தி தம்பி படுத்திருக்காங்களா. மேலே ஒரு செல்லு லைட்டு பட்டன் செல்லு வச்சுட்டு மேலே என்னமோ தெராடிட்டே தேடிட்டு இருந்திருக்காரு. மேலே அருவா இந்த மாதிரிலாம் வச்சிருந்தோன்னே சித்தியும் தம்பி சொல்லியிருக்கான் சத்தம் போடாம, அம்மா அப்பா அடிச்சு போடுவாரு வாமா வெளியில ஓடி போயிடுன்னு தம்பி கூட்டிட்டு ஒடியாந்துட்டானா சித்தியை. கூட்டிட்டு ஒடியாந்தோடனே சித்தப்பா கேட்டிருக்காரு எங்க போறீங்கன்னா நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் இந்த மாதிரி சொல்லிட்டு சித்தப்பா கூட்டிட்டு சித்தியை கூப்பிட்டுட்டு தம்பி வெளியில ஓடிட்டானா. வெளியில ஓடி போய் எட்டி நின்னுட்டாராம். இவரு வெளியிலே நின்று நின்று பார்த்துருந்துருக்காரு. வரல எல்லாத்தையும் உடச்சிருந்துருக்காரு. உடச்சிட்டு என்ன பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் சித்தி எடுத்து ஒளிய வச்சுட்டாங்களாம். அருவா அந்த மாதிரி இருந்த எல்லாத்தையுமே எடுத்து ஒளிய வச்சுட்டாங்க. கீழே மண்ணெண்ணெய் கேன் இருந்திருக்கு காய்ஸ், அதை பார்க்கவே இல்லை சித்தி. இவரு அந்த டைம்ல என்ன தோணுச்சு, என்ன பிளான் பண்ணாரு, ஃபேமிலியோட ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடணும், என்ன மைண்டுக்கு தோணுச்சு எதுவுமே அவருக்கு தெரியல காய்ஸ். இந்த மாதிரி போயிட்டுன்னு கீழே மண்ணெண்ணெய் கேன் இருந்திருக்கு. சித்தியெல்லாம் தூரத்துல இருட்டு வேற நைட் ஆயிட்டலையா, அது வந்து ஒரு மாதிரி சின்ன ஊர் தாங்க, சின்னமா இருக்கு. ஆனா இப்போ சித்தி வீடெல்லாம் இல்லை. மண்ணெண்ணெய் கேன் எடுத்து தலையில ஊத்திட்டு வந்திருந்திருக்காரு வெளியில. அது மண்ணெண்ணெய் ஊத்துனது அவங்களுக்கு தெரியல. எட்டி நின்றுட்டு பார்த்துருந்தாங்க. வெளியில வந்தோடனே அடிக்கதான் வராருன்னு ஒளிஞ்சிட்டு நின்று பார்த்துருந்துருக்காங்க. ஒரு மண்ணெண்ணெய் ஊத்திட்டே வந்திருந்திருக்காரு தலையில, தெரியல. வெளியில வந்து பீடி இருக்குல்லையா, பீடி அவரை பீடி குடிச்சிட்டே இருப்பாரு. ஒரு பீடி குடிச்சு சும்மா குடிச்சிட்டே இருப்பாரு. பீடியை வச்சுட்டு தீக்குச்சி கொளுத்தி இருந்திருக்காரு. என் அப்பா தான் வெளில வந்துருக்காரு, சிகரெட் பீடி குடிக்கிறாருன்னு தூரத்துல இருந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க சித்தியும் தம்பியும். ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி கொளுத்தி இருந்திருக்காரு, தீக்குச்சி அமைஞ்சிருச்சான். ரெண்டாவது வாட்டி கொளுத்தி இருந்திருக்காரு, அமைஞ்சிருச்சு. மூணாவது வாட்டி கொளுத்தி இருந்திருக்காரு, காத்து இப்படி வச்ச செகண்ட்ல காத்தடிச்சு ஃபுல்லா அப்படியே மண்டை எல்லாமே பிடிச்சிட்டு எரிஞ்சிருச்சாங்க சித்தப்பாவுக்கு. எரிஞ்ச வாக்குல எரிஞ்சோடனே தான் தெரிஞ்சிருக்கு சித்தி என்னமோ எரியுதுப்பா அப்படின்னு தம்பி சொன்னோன்னே வந்து பார்த்தா சித்தப்பா ஃபுல்லா கீத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாராம். அதுல உளுந்து ஃபுல்லா எரிஞ்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி ஆப்போசிட்ல ஒரு வயசான பாட்டி பாத்ரூம் போயிருக்காங்க வெளியில வந்து உட்காந்துட்டு. அது சித்தி தான் நினைச்சிட்டு அதை போய் அவங்கள போய் பிடிக்க ஓடி இருக்காங்க, அவங்கள சேர்த்துட்டு எரிஞ்சிட்டு இருந்தோன்னே. அப்புறம் எரிஞ்சு முடிஞ்சு இந்த இதெல்லாம் முடிஞ்சிருச்சு காய்ஸ். ஹாஸ்பிட்டல் போய் அந்த மாதிரிலாம் விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு.
விடிஞ்சுதான் எங்களுக்கு ஒரு மார்னிங் ஒரு 8 மணி 9 மணி அந்த டைம்ல தான் எங்களுக்கு நியூஸ் வருது. இந்த மாதிரி சித்தப்பா மருந்து ஊற்றிட்டு மண்ணெண்ணெய் போட்டுட்டு எரிஞ்சு செத்து போயிட்டாரு. எரிஞ்சு மண்ணெண்ணெய் போட்டுட்டு ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் போயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு. சரி நான் நார்மலாக சித்தி சொன்னேன், இன்னொரு சித்தி சின்ன சித்தி சொன்னோன்னே கைக்கு எதுவும் பற்றிக்கிட்டு அப்படி மாதிரி இருந்தோம். அப்புறம் நைட்டு ஒரு 8 9 மணி போல் எங்களுக்கு நியூஸ் வருது, சித்தப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் வேலை ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் அப்புறம் எல்லாம் மறுநாள் கிளம்பி போகிறோம். அப்பா அந்த டைம் மாட்டிட்டாரு. அப்பா மாட்டிட்டாரு. நைட்டு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு ஃபுல்லாக பிளட்டு அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்துட்டு ஆற்றுக்கு குளிக்க வந்திருக்காங்க. மறுநாள் இந்த எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி அடக்கம் பண்ணுறது இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடக்கம் பண்ண போயிட்டு வரப்போ அப்பா மாட்டிட்டார். சித்தப்பாட்ட மாட்டிட்டாரு. சித்திக்கு ஒரு மாதிரி முக்காடு போட்டு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிருக்கோம். நான் என் தங்கச்சி எல்லாமே. சித்தி வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு. அதில் வந்து ஒரு 5 பேர்த்துக்கு மேலே ஸ்டே பண்ண முடியாது. ஒன்றா தூங்கினாலும் 5 பேர்த்துக்கு மேலே தூங்க முடியாது. இந்த மாதிரிலாம் இருக்கும். சித்தி சுடுகாட்டுக்கு போயிட்டு வரவங்களாம் வந்து உள்ளார நல்ல விளக்கு பார்த்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நல்ல விளக்கு பார்க்கறதுக்கு ஒரு ஒரு ஆளாக வராங்க. ஒரு ஒரு ஆளாக வந்துட்டு பார்த்துட்டு சித்தியை பார்த்துட்டு போகிறாங்க. சித்தி ஒரு மாதிரி இப்படி முக்காடு போட்டு மூலையில் உட்காந்துருக்காங்க. அப்பா அங்கேருந்து வந்தவர் வந்துட்டு விளக்கு வெளியிலேருந்து அது வரைக்கும் அழுதுட்டு இருந்தவர், அடக்கம் பண்ண போகிற வரைக்கும் அழுதுட்டு இருந்தவர் அங்கேருந்து வந்து சித்தியை பார்த்துட்டு ஒரு மாதிரி சிரிச்சாரு. நான் அதை பார்த்தேன்னா சித்தி பக்கத்துல வீட்டுக்குள்ள இருந்துட்டு இருக்கேன். விளக்க பார்த்தாரு, நல்லா விளக்கு பார்த்தாரு. நல்ல விளக்கு பார்த்துட்டு சித்தியை பார்த்தாரு. சித்தியை பார்த்துட்டு ஒரு மாதிரி சிரிச்சாருன்னா அப்பவே கேட்டேன், வெளியில உள்ள சித்திக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், என்ன அது அழுதுட்டு இருக்கு, அதை பார்த்து நீ சிரிக்கிற அப்படின்னா, இல்லை நான் பார்த்தேன் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அதான் சிரிச்சேன், அதுக்கு நீ சிரிக்குவேன்னு சொல்லி திட்டிட்டேன். அப்பா அன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. அப்பா மட்டும்தான் வந்தார் வீட்டுக்கு. வீட்டில் வந்துட்டு அண்ணன் இருந்தாங்க. அண்ணன் இவங்கெல்லாம் அண்ணன் எல்லாம் வீட்டில் இருந்தாங்க. நானும் என் தங்கச்சி எங்கள் அம்மா 3 பேரும் அங்கே ஸ்டே பண்ணிட்டோம். அங்கே ஸ்டே பண்ணி நைட்லாம் தூங்கிட்டு நைட்டு ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் அங்கே ஆகலை, இதாகலை. மறுநாள் எங்களுக்கு ஃபோன் வருது. மறுநாள் விட்டு மறுநாள் பால் தெளிக்கணும். பால் தெளிக்கிற அன்னைக்கு பால் தெளிக்கிற வரைக்கும் அப்பா இங்கே தான் இருந்தார். அந்த அன்னைக்கு இங்கே ஃபுல்லாக தனியாக தான் அப்பா இருந்தார். அப்பா இங்கே நிறையா வேலை பார்த்துருக்காரு, தெரியல எங்களுக்கு. நாங்கள் அங்கே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் பால் தெளிக்கிற நாள் வந்துருச்சு. பால் தெளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் கைஸ். நைட்டு ஃபுல்லாக எங்கள் ஊர் சைட்லாம் செக் பண்ணுறதுக்காக ஒரு கோழி குஞ்சு கவுத்து போட்டு கீழே ஃபுல்லாக மண் பாதையெல்லாம் இது போட்டுட்டு இதெல்லாம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அந்த மாதிரி செக் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது வருதா அப்படி மாதிரி செக் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணி வச்சிருந்தா அதில் ஒன்றுமே ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட இல்லை, எதுவும் நெகட்டிவ் மாதிரி வர மாதிரி அப்படி மாதிரி எதுவுமே இல்லை. அப்போல்லாம் அப்பாவுக்கு பிடிச்சிருந்துருக்கு. அப்பா இங்கே நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருந்துருக்காங்க. நாங்கள் 2 பேரும் அங்கே மாட்டிட்டோமா. பட்ட பகல்லே பால் தெளிக்கிற அன்னைக்கு நைட்டு அம்மாவை கூப்பிட மாட்டார். பால் தெளிக்கிற வரைக்கும் அம்மா அங்கே இருந்தாங்க. பால் தெளிக்கிற அன்னைக்கு பால் நைட்டு தெளிச்சிட்டோம்னா மறுநாள் ஒரு 4 மணிக்கெல்லாம் எங்கள் சைடு எங்கள் ஊர்லேருந்து விடிய கிளம்புற 4 மணிக்கு 5 மணி 4 மணிக்கு உள்ளே தான் இருக்கும். அந்த டைம்லேயே அப்பா அங்கே வந்துட்டார் வண்டி எடுத்துட்டு. வண்டி எடுத்துட்டு வந்துட்டே இருந்திருக்காரு.
சித்தப்பா எரிஞ்சு செத்து போனார் இல்லையா, அந்த இடத்துல யாரோ சிகரெட் குடிச்சிட்டு நின்று இருந்திருக்காங்க. சித்தப்பா ஞாபகம் வந்துருச்சு அப்பாவுக்கு. சிகரெட் குடிச்சிட்டு நின்று இருந்திருக்காங்க. வண்டியை விட்டு இறங்கவே இல்லை. வண்டியில சித்தப்பா எந்த கல்லில் ஏத்திட்டு கீழே விழுந்தாங்களோ அந்த கல்லை போய் வண்டியை விட்டுட்டு அப்பா கீழே விழுந்துட்டாராம். வந்து வெளியில நின்றுட்டு ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருந்தார் அப்பா. நான் எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு பயமா இருந்துச்சு. எங்க அம்மா ஏஞ்சி கதவை திறக்க ஓடினாங்க. கதவை திறக்காதம்மான்னு யாரும் ஃபர்ஸ்ட் பார்த்துப்போம், ஏன்னா பால் தெளிச்சிருக்காங்க, ஏதாவது நெகட்டிவிட்டி ஏதாச்சும் தப்பா இருக்குன்னு நினச்சிதான் நான் திறக்காத அப்படின்னு சொல்லிட்டேன் அம்மாட்ட. 2-3 டைம் கூப்பிட்டோன்னே யாரு யாருன்னா நான் தான் ஏன் வந்து அப்பா நான் தான் வந்திருக்கேன் கதவை திறங்கணும்னு கதவை திறந்துட்டு வெளியில போல, உள்ளார வாப்பா உள்ளார வாப்பான்னு அப்பாவை கூப்பிட அப்பா உள்ளே வரல. அப்புறம் அவர் சொன்னாரு, விடிஞ்சிருச்சு வெளியில வாங்க பயப்படாதீங்க, நான் தான் வந்திருக்கேன், அந்த மாதிரி வண்டி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வெளியில போன உடனே அப்பா எத்த உட்கார வச்சு என்ன சொன்னாரு, நான் வந்தோடனே அந்த கல்லில் ஏத்திட்டு கீழே விழுந்துட்டேன். அப்ப நான் அதை நோட்டீஸ் பண்ணவே இல்லை. நான் வந்த உடனே அந்த கல்லில் ஏத்திட்டு கீழே விழுந்துட்டேன், மண்டை கைகாலெல்லாம் அடிபட்டிருக்கும், நல்ல வேளை வண்டியில இருந்ததுனால பேலன்ஸ் பண்ணி நின்றுட்டேன், இது கல்லுல ஏத்திட்டு விழுந்துட்டுன்னு அப்பா சொன்னாரு. அந்த டைம் நான் அதை நோட்டீஸ் பண்ணல. சரி சரி சும்மா சொல்றாருன்னு நினச்சிட்டு எப்பவுமே எங்க பாட்டியை வந்துட்டு எங்க அப்பா வாங்க போங்க அப்படி சொல்லுவாங்களே தவிர வேற எதுவும் இந்த மாதிரி அக்கா அப்படிலாம் கூப்பிட மாட்டாரு. எங்க இறந்து போன சித்தப்பா தான் எங்க பாட்டியை வந்துட்டு அக்கா அக்கா அப்படி மாதிரி சொல்லிட்டு கூப்பிடுவாரு. எங்க அப்பா வந்துட்டு கூப்பிடுறாரு, அத்தைக்கு டீ வாங்கிட்டு வா, அந்த மாதிரி காசு கொடுத்து டீ வாங்கிட்டு வர சொல்றாங்க கைஸ். அப்போ அந்த மாதிரி சொல்றப்பே அவரோட டோன் மாறிடுச்சு. அடுத்து என்ன நினைச்சிங்க நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் கைஸ். ஓகே பாய் கைஸ். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.